கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1422 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லுகிறது, கர்த்தரின் நாமம் பலத்த பாதுகாப்பு, நீதிமான் அதற்குள் ஓடி பாதுகாப்பாயிருப்பான். இந்த உலகத்திலே பிறந்த எல்லா மனிதர்களுக்கும் பாதுகாப்பு மிக மிக முக்கியம். சரீர பாதுகாப்பு மிக முக்கியமானது. வாழ்க்கை பாதுகாப்பு, தொழில் பாதுகாப்பு, வியாபாரம், இப்படி எல்லா காரியங்களிலும் பாதுகாப்பான சூழ்நிலை நிலவ வேண்டும். அப்படி பாதுகாப்பான சூழ்நிலையை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், கர்த்தரிடத்திலே அடைக்கலம் புகுந்துவிட வேண்டும். நீதிமான் பலத்த துருகமாகிய கர்த்தருடைய பாதுகாப்புக்குள்ளே ஓடி சுகமாயிருப்பான். இன்றைக்கு அநேகர் தங்கள் வாழ்க்கையிலே நஷ்டப்பட்டு, தொழிலிலே வியாபாரத்திலே நஷ்டப்பட்டு கலங்கி நிற்கிறார்கள். அவர்கள் எல்லாருக்கும் தேவனுடைய வார்த்தை அவர்கள் தொழிலிலே, வியாபாரத்திலே, சரீரத்திலே ஒரு பாதுகாப்பை கொடுப்பதற்கு தேவனுடைய வார்த்தை தான் ஆறுதலாயிருக்கும். கர்த்தரின் நாமம், கர்த்தருடைய பெயரை சொன்னாலே போதும். அசுத்த ஆவிகள் பிடித்திருக்கிறதா, நஷ்டங்கள் வந்திருக்கிறதா, இயேசுவின் நாமத்தினாலே என்று சொல்லி ஜெபிக்கிற பொழுது தோல்விகளை எல்லாம் வெற்றியாக மாற்ற ஆண்டவர் உதவி செய்வார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையில நொந்து போயிருக்கிறாயா? புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உன்னை தேடி வருகிறது. உன் சுகமான வாழ்க்கைக்கு, உன் பாதுகாப்பான வாழ்க்கைக்கு கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்து, இலவசமாக பயன்படுத்து. இயேசுவின் நாமத்தினாலே என்று சொல்லி உன் தொழிலை ஆரம்பி, உன் வாழ்க்கையை ஆரம்பி, உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை ஆரம்பி. அப்பொழுது சுகத்தையும் பாதுகாப்பையும் நீ எதிர்பார்க்கிற காரியங்களிலே பெற்றுக்கொள்வாய். கண்களை மூடி ஜெபிக்கலாம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி பாதுகாப்பாய் சுகமாய் இருக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில பாதுகாப்பும் சுகமும் வேண்டுமானால் நாம் நீதிமானாய் பரிசுத்தவானாய் வாழ வேண்டும். கர்த்தர் சொன்னார், நான் பரிசுத்தர், எனவே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாயிருங்கள். ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் நீதியையும் பரிசுத்தத்தையும் எதிர்பார்க்கிறார். இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில இருக்குமானால் நீங்கள் பாதுகாப்பான சுகமான வாழ்க்கை வாழ்வீர்கள். நல்ல தகப்பனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையிலே பாதுகாப்பு, தொழிலிலே பாதுகாப்பு, வாழ்க்கையிலே சுகம், சரீரத்திலே சுகம், பலன் உண்டாகட்டும். தாழ்த்துகிறோம். இன்றிலிருந்து ஒரு மாற்றத்தை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் காணும்படி செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன்.